Welcome to Mridhu Lotus. நாம் இப்போ முதல்ல பார்க்க போகிறது நம்ம தோட்டத்திலிருந்து பறித்த தாமரை பூக்களை தான். இந்த பூக்களையெல்லாம் பறித்து நம்ம முன்னாடியே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது தண்ணியிலேயே இருக்கிறதுனால வாடாமல் அப்படியே இருக்கும். நம்ம கோயிலுக்கு ரொம்ப தூரம் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி விரிக்காமல் மொட்டாவே எடுத்துகிட்டு போய் கோயிலில் போய் விரிச்சுக்கலாம். நான் நிறைய பூக்கள் இருக்கிறதுனால இங்கேயே விரித்து எடுத்துகிட்டு போய்க்கலான்ட்டு விரிச்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள். இதுதான் இருக்கிறதுலே பெரிய பூ. இப்போ நான் கையில் எடுத்து வச்சிட்ருக்கிறது தமோ அப்படிங்கிற லோட்டஸ் வெரைட்டி. இது இன்னும் கொஞ்சம் டார்க்காக வரும். லாஸ்ட் டே அப்படிங்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து க்ரீன் ஆப்பிள். இந்த பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதோட பெட்டல்ஸ் ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. சைஸும் ரொம்ப பெருசு. இருக்கிறதுலையே இதுதான் ரொம்ப பெரிய பூவு. இது பார்க்குறதுக்கு க்ரீன் ஆப்பிள் தாமரை மாதிரியே இல்லை, க்ரீன் தௌசண்ட் பெட்டல் மாதிரி இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்கிறதுனால இதை நான் ரொம்ப நேரம் கையிலேயே வச்சுட்டு இருந்தேன். கீழே வைக்கிறக்கே மனசு இல்லை. ஆனால் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும், அதனால் வச்சுட்டேன். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதே மாதிரி ஒயிட் ஃபுல் ஒயிட் வரக்கூடிய தாமரை தான் ஒயிட் மிராக்கல். அந்த டியூபர் நான் எப்படி நடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் தான் அதை நட போகிறேன். அது வளர்ந்ததுக்கப்புறம் பெரிய தொட்டிக்கு மாற்றலாம். அதனால தான் இந்த சின்ன தொட்டி நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நான் என்ன மிக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா உரம் எதுவும் கொடுக்க போகிறதில்ல. பழைய தாமரை செடி வச்சுருந்த மண்ணை தான் நான் வந்து இதில் யூஸ் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா இந்த டியூபர் வந்து ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்குது. அது உரம் அடிய கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்து பழைய மண்ணவே யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பழைய மண் போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம வந்து புது மண் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். உரம் இல்லாமல் வராது அப்படி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த மண்ணுலேயே அதிகமான உரம் இருக்கும். இந்த மண்ணே போதும். நம்ம வேறு தொட்டிக்கு மாற்றும் போது நிறைய உரம் கொடுத்துக்கலாம். இப்போ புது மண்ணை போட்டுக்கலாம். இந்த மண் பார்த்திங்கன்னா கல் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வளரும். ஏன்னா அந்த டியூபர் வந்து ரொம்ப சின்ன சைஸ் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஒயிட் மிராக்கல் ரொம்ப ரேர் அப்படிங்கிறதுனால அது டியூபரே வராது. ஏன்னா பூக்கள் அதிகமாக பூக்கும். நமக்கு சின்ன டியூபர் மட்டும்தான் கிடச்சிருக்கு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர்க்கு அப்புறம் தான் எனக்கு இந்த டியூபர் கிடச்சிருக்கு.
இப்போ இதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி சேறு பதத்துக்கு வந்து கலக்கிக்கலாம். நல்லா சேறு மாதிரி இருக்கணும். இந்த டியூபரை நம்ம உள்ளே வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரூட்ஸ் எல்லாம் அடிப்படாமல் வைக்கணும். அதனால தான் இது சேறு மாதிரி கலக்கி எடுத்துக்கணும். இது பார்க்குறக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து வளர்க்குறது ரொம்ப சிரமம். இதோட சைஸ் வந்து ரொம்ப கம்மி. இதுலேயே பாருங்கள், ஒரு டிப் வந்து ஃபுல்லாக அழுகிடுச்சு, அது வராது. இந்த மூணு டிப்பில் தான் வந்து வரணும். இந்த மாதிரி டிப் மேலே இருக்கிற மாதிரி நம்ம வச்சுட்டு நம்ம வந்து இதை மெதுவாக வந்து மூடி கொடுத்துக்கலாம். மேலோட்டமாக தான் நடணும், ரொம்ப ஆழமாக நடக்கூடாது. அந்த மாதிரி ஆழமாக நட்டோம்னா கிழங்கு வந்து அழுகி போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா கிழங்கே இல்லை, திக் ரன்னர் தான். இது கிடைக்கிறதே கஷ்டம். நம்ம இப்போ தண்ணியை ஃபுல்லாக நிறச்சி விட்டுட்டு இதில் கண்டிப்பாக மீன் வந்து விட்டுக்கணும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் கழித்து இந்த ரெண்டு இலை தான் வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு இலை தான் வந்திருக்கு. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றிங்க.